எல்லாரும் வந்து தன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறத்துக்கு கோயிலுக்கு போகிறாங்க, சாமி கும்பிட்றாங்க, எல்லாம் நடக்குது. இதில் வந்து சித்தர்கள் வந்து இந்த கோயில்களை ஏற்படுத்தியவர்கள் வந்து சித்தர்கள். சித்தருடைய சமாதி தான் சிவன் கோயில். சித்தர் ஒரு ஒரு சிவன் கோயிலும் ஒரு ஒரு சித்தர்கள் வந்து அவங்க வந்து பூஜை பண்ணி அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதால் அந்த சித்தருடைய ஆசீர்வாதம் இருக்குது. திருப்பதி வந்து கொங்கணவ சித்தருடைய இது, அது மாதிரி ஒரு ஒரு சித்தர் இருக்குது. அது மாதிரி நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னா, இடைக்காடர் சித்தர்னு ஒரு சித்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு ஜோதிட விஷயத்துல நிறையா புலமை பெற்றவர், நிறைய விஷயங்கள் தெரிந்தால் அவர் வந்து ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மனிதர். அவர் சாதாரண ஆள் தான். அவருடைய ஸ்தாபனம் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை வந்து கோயிலை முழுக்க முழுக்க ஸ்தாபிச்ச யாருன்னு சொன்னால் இடைக்காடர் சித்தர். அவருடைய கோயில் அவருடையது. அவர் எப்பவுமே வலம் வந்துட்டே இருப்பார். எந்த கோயில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் அவர் இருப்பார். கிரிவலம் பாதையில் அவர் தான் மெயினாக இருப்பார். கிரிவலம் பாதையில் அவர் எல்லா ரூபங்களையும் மக்களை வந்து இது பண்ணி பார்த்துன்னு தான் இருப்பார். அவருடைய பார்வைகள் இருக்கும். இப்போ இடைக்காடர் சித்தர் எப்படின்னா, இடைக்காடர் சித்தர் பிறந்தது திருவாதிரை நட்சத்திரம். புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இடைக்காடர் அவதரித்த நாள் அன்னைக்கு வந்து இடைக்காடர் ஜெயந்தி வந்து சில இடங்கள்ல பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. கிரிவலம் பாதையில் ஒரு இடத்துல வந்து இடைக்காடர் சித்தருக்கு ஒரு சின்ன சமாதி இருக்குது. இது சமாதின்ற ஒரு ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தில் பூஜைகள் எல்லா திங்ஸும் அங்கே பண்ணுறாங்க. இடைக்காடர் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பெயர் பெற்றவர். புதன்கிழமை அவருக்கு ரொம்ப பிரீதியான பிடிக்கும். திருவண்ணாமலை சிவபெருமானை திருவாதிரை நட்சத்திரம் வணங்குபவருக்கு அவர் சகல செல்வ கொடுக்கக்கூடிய வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறார். அதே மாதிரி பௌர்ணமி சித்தர்கள் எல்லாருக்குமே வந்து பௌர்ணமி அன்னைக்கு வெளியே வருவாங்க. சித்தர்கள் வந்து சில நிறைய பேர் சொல்லுவாங்க அமாவாசை அன்னைக்கு வெளியே வருவாங்கன்னு சொல்கிறது ஒரு நடைமுறை. ஆனாலும் சித்தர்கள் வந்து பௌர்ணமி ஒளியிலேருந்து வெளியே வருவாங்க. பௌர்ணமியில தான் அவங்களுக்கு ரொம்ப பிரீதியான ஒரு நாள். ரெண்டாவது பச்சை கலர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை கலரில் அவருக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அதை இது பண்ணுவார். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த இடம் வந்து எல்லா விதமான வேண்டுதல்களும் நிறைவேற்றும். அதுவும் இல்லாமல் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகங்களும் நல்லது செய்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான ஒரு ஒப்பீனியன் எல்லாருக்குமே உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்க கிரகங்கள் கெடுதல் செய்தாலோ பாதிப்பு செஞ்சாலோ இல்லை எந்த கிரகம் நின்றாலோ அந்த கிரகத்தினுடைய தோஷங்களை நீக்குவதற்கு திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு அவரை தரிசனம் பண்ணணும். நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு அந்த கிரகத்து இப்போ புதன் நின்னானா புதனுக்கு பரிகாரம் பண்ணணும், சுக்கிரன்னா சுக்கிரனுக்கு. அது மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் பூஜை பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லா விதமான பலன்களையும் கொடுக்குறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் மாந்தி நின்னதுன்னா அவங்களுக்கு பிரேத சாபம் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சித்தர்கள் இருக்கிறாங்க. ஜென்ரலாக எல்லா சித்தர்களும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் உரியவர்கள்.
அவங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சித்தர் வந்து இவர். அதால் மாந்தி அங்கே நின்றால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு மாந்தி வழிபாடு, அந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணி அந்த கோயிலில் அபிஷேகம், அந்த கோயிலில் ஆராதனை, அர்ச்சனை இவைகள் பண்ணினா அதான் நிச்சயமாக அந்த சாந்தி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு மாந்தி நிற்கிறவங்க கிரிவலம் பண்ணணும், இல்லை எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும், இது பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அதுக்கு சிறுவா அவர் எங்கே இருக்கிறாருன்றது யாருக்கும் தெரியாது. அவர் வந்து ஒளி ரூபமாகவும் ஒளிரும் அலி ரூபமாகவும் எல்லா இடங்களையும் சுற்றி இருக்கார். ஒரு சாதாரண பிச்சைக்காரனாகவோ ஒரு சாதாரண ஆளாகவோ உள்ளே இருப்பார். அவர் என்றைக்குமே அருள் பாலிச்சுன்னு தான் இருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் கிரகங்கள் எஸ்பெஷலி மாந்தி இருக்கிறவங்க அந்த பரிகாரம் பண்ணாங்கன்னா அந்த மாந்தியினுடைய பரிகார இதுலேருந்து அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வெளியே வருவாங்க. திருவாரூர் அவங்க மாந்தி இருக்கிறவங்க கட்டாயம் கம்பல்சரியாக கிரிவலம் செய்யணும். கிரிவலம் போனால் தான் அன்றைக்கி ராத்திரியில் கிரிவலம் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்கள் இருக்கும், அதை மாதிரி கிளியர் ஆகிடும். ஸோ திருவண்ணாமலைக்கும் இடைக்காடருக்கும் மிகப்பெரிய சம்பந்தம். அதில் நவகிரக தோஷங்கள் நீக்கக்கூடிய சக்தி இவருக்கு வரதால எல்லா நவகிரக தோஷங்களையும் இருக்கும். அது வந்து அக்னி ஸ்தலமாக இருக்கிறதால எல்லா ந எல்லா விதமான தோஷங்களையும் எரிக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள இருக்கும். சரி, அவர் எங்கே இருக்கிறாருன்னு போது எல்லா இடமும் இங்கே இருக்கிறாரு அங்கே இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அவர் எங்கெங்கே இருக்கிறாருன்னு இருந்த ஒரு பார்வை பார்ப்போம். அதாவது இப்போ வந்து எல்லாரும் சொல்லக்கூடியது, நிறைய பேர் சொல்கிறது வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு கோசாலைன்னு ஒரு இடம் இருக்குது உள்ள. அந்த கோசாலையில் வலது பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையை குடைஞ்சி ஒரு குகை மாதிரி ஒரு சின்னதாக இருக்குது. அந்த குகையில் ஒரு சிவலிங்கமும் ஒரு நந்தியும் இருக்கும். அங்கே வச்சு பூஜை பண்ணுறாங்க. அது வந்து ஒளிர் சமாதின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நிறைய இன்றைக்கும் வந்து நிறைய விஐபிகள் அந்த இடத்துல திறந்து வச்சு இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த கோயில் இந்த பக்கமும் மூடிடுவாங்க, அந்த பக்கமும் மூடிடுவாங்க. அந்த தரிசனம் பார்க்க முடியாத மாதிரி இன்றைக்கி ஒரு பொசிஷன் இருக்குது. இருந்தாலும் அங்கே வந்து அறநிலையத்துறையில் நீங்கள் சொல்லிட்டு அது பண்ணலாம். அதாவது இன்னும் இதுக்குள்ள இதை பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேணாம். சிவன் இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, சிவலிங்கம், அதுவே வந்து இடைக்காடர் சமாதியான இடம்னு ஒரு வாக்கு வழக்கு வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. சிவனை தரிசனம் பண்ணாலே இடைக்காடரை தரிசனம் பண்ண மாதிரி இருக்கும். சிவனுடைய ஸ்தலத்திலேயே அது உள்ளேயே இருக்காரு. அந்த சிவனை தரிசனம் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் அவருக்கு அருள் வாக்கு மூலமாக அவர் எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு உதவி செய்கிறாரு. அவங்க வேண்டுதலுக்கும் சிவனை நம்பினவர் கைவிடப்படார். அது மாதிரி இடைக்கால சித்தர் அது உள்ளே இருந்தோன்னு அது பண்ணுறாரு. ஸோ ஒரு ஒரு இடத்துல ஒரு பின்னாடி வந்து மேற்கு பக்கத்தில் மேற்கு வாசல் இருக்குது. மேற்கு வாசலில் இந்த சைடில் வந்து ஒரு பாதம்னு இருக்குது. அண்ணாமலையார் பாதம்னு சொல்லுவாங்க அந்த இடம். அந்த அண்ணாமலையார் பாதத்தில் இடைக்காட சித்தர் இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அந்த அண்ணாமலையார் பாதத்தை பார்க்காம யாரும் வரக்கூடாது. அண்ணாமலையாருக்கு தீபம் போட்டு அதை ஏற்றி விட்டுருவோம். அந்த இடத்துல பாதத்துக்கு தீபம் போடணும். தீபம் எப்படி போடணும்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர் வந்து நெய் தீபம் போடுறாங்க, இல்லை நல்லெண்ணெய் தீபம் போடுறாங்க. அதாவது ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு வழியில். என்னுடைய அனுபவத்தில் செயல்முறையில் சுலபமானது பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தீபம் என்னன்னா, சாதாரண ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கணும். அதில் பச்சை கற்பூரம் போட்டு தூள் பண்ணி போட்டுட்டு அது மேலே கிராம்பு போட்டு அதை நீங்கள் எரிச்சிங்கன்னா அதை வந்து கிராம்பு எரியும். கிராம்பு எரியும் போது கிராம்புலேருந்து எண்ணெய்கள் வந்து ஆவியாக வெளியே வரும். ரெண்டாவது பச்சை கற்பூரமும் வரும். இது வந்து ஆக்கர்ஷண சக்தி அதிகமான ஒரு தீபம். இந்த தீபத்தை நீங்கள் போட்டிங்கன்னா சித்தராக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வெளியே வருவாங்க. அதால் நீங்கள் அந்த இடத்துல இதை போட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை நீங்கள் பண்ணி தான். ரெண்டாவது சித்தர்களுக்கு ரொம்ப பிடிச்சமானது என்னன்னு சொன்னீங்கன்னா அன்னதானம். அன்னதானம் அப்போ எந்த சித்தரை வந்து இங்கே சித்தரில் எந்த சித்தரை வந்து தரிசிக்க போனாலும் நீங்கள் முதல்ல அன்னதானம் பண்ணிட்டு தான் சித்தரை தரிசிக்க போகணும். அன்னதானம் பண்ண முடியலைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வெளியே இருக்கிற ஆளுங்களுக்கு பிஸ்கெட்டு இல்லை கடலை உருண்டை இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அதை சாப்பிட கொடுத்துட்டு வரணும். மோஸ்ட்லி எப்படின்னா குஷ்டரோகிக்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பலன் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஆக்சுவலாக அன்னதானம் பண்ணலாம். அன்னதானம் என் பொட்ட பொட்டலம் வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த சித்தரை தரிசனம்னா சித்தர்களுக்கு எல்லாருக்குமே அன்னதானம் ரொம்ப பிடிக்கும். அது பண்ணிவிட்டு நீங்கள் போய் சித்தரை தரிசனம் பண்ணிங்கன்னா அந்த சித்தர் வந்து உண்மையிலேயே தரிசனம் பண்ணுவார். எப்போவுமே எந்த தெய்வமாக இருந்தாலும் அன்னதானம் பண்ணிவிட்டு வெளியே இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தால் தான் உங்களை பார். ஆனால் நீங்கள் போகும்பொழுது எந்த விதமான அன்னதானமும் எதுவும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா உங்கள் சக்தி வந்து உங்கள்கிட்ட வெளியே போயிடும். உள்ளே வரும்போது சித்தர்கள் வந்து சக்தியை வாங்கிட்டு வெளியே போகும்போது அதை விட்டு போகக்கூடாது. அதால் வெளியே போகும்போது எந்த வித அன்னதானமும் எந்த விதமான விஷயங்களும் பண்ணவும் கூடாது, அந்த பக்கமும் போகவும் கூடாது. ம் ரெண்டாவது அருண யோகீஸ்வரர் மண்டபத்தில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. நிறைய ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ரமணர் வந்து பாதாள லிங்கம்னு ஒரு இடம் இருக்குங்க, அந்த இடத்துல தான் போய் பண்ணியிருந்தார், தவம் பண்ணியிருந்தார். அங்கே வந்து அவரை வெளியே கொண்டு வந்தது வந்து சேஷாத்ரி சுவாமிகள் தான் வெளியே கொண்டு வந்தார். சிலர் சொல்கிறாங்க பாதாள லிங்கத்தில் இருக்கிறாருன்றாங்க. சிலர் இடத்துல சொல்கிறாங்க ஒரு பக்கத்தில் ஒரு வழி பாதை மாதிரி உள்ள சுரங்கப்பாதை மாதிரி உள்ளே போகுது, அதில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து மலை மேலே வந்து ஒரு இடத்துல பாதம் இருக்குது, அண்ணாமலையார் பாதம் இருக்குது, அந்த இடத்துல தான் அவர் இருக்கிறாருன்னு. ஆனால் இடைக்காடர் சித்தர் அண்ணாமலை கோயில் கோயிலை சுற்றி உள்ள இடங்களில் தான் இருக்கிறான்றது கன்ஃபார்ம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனால் இருக்கிற இடங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொன்னாலும் ஒளிர் சமாதியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப விஷயங்கள். சில பேர் பொறிகளில் வெள்ளம் கூட போட்டு பண்ணலாம், இல்லை எதுவும் பண்ணலாம். அது மாதிரி வெளியே வச்சு தனியாக பூஜை பண்ணுறாங்க. திருவாதிரையில் ஜெயந்தி, அதாவது புரட்டாசி மாதம் ஜெயந்தியில் நிறைய அன்னதானங்கள் நிறைய பண்ணுறது விசேஷம். இடைக்காட்டு சித்தர் பிறந்த ஊர் வந்து இடைக்காட்டூர், சிவகங்கை பக்கத்தில் ஒரு இடத்துல இருக்குது. அங்கேயும் அவருடைய பூஜைகள் அந்த திங்ஸ் நடக்குது. ஆனால் திருவண்ணாமலை தான் அவருடைய, அவரை வந்து பிரசித்தி பெற்ற இடம், அவருடைய இடம்ன்றது அதுதான். அவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. இப்போ வந்து ரெண்டாவது பிரகாரத்தில் நடராஜர் சந்நிதி இருக்குது. நடராஜர் சந்நிதிக்கு பக்கத்தில் ஒரு சொ ஒரு சுரங்கப்பாதை மாதிரி ஒன்று போகுது. அந்த இடத்துல அவர் இருக்கிறார் ஒன்று சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னொன்று வந்து அல்லிக்குளம்னு ஒரு இடம் இருக்குது. மலை மேலே மலை மேலே நிறைய இடங்கள் இருக்குது, ஆசிரமங்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் அந்த இடத்துல அல்லிக்குளத்தில் தியானம் பண்ண இடம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவர் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை அனுபவத்தில் எல்லா அந்த அந்த சத்து எல்லா இடத்துலையும் அவர் வலம் வந்து கொண்டு தான் இருக்கிறாரு. எல்லாருக்கும் தரிசனங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாரு. அவருடைய பார்வைகள், அவருடைய விஷயங்கள் எல்லா பக்தருக்கும் அங்கே கிடைச்சிட்டு தான் இருக்குது. பலன் பெறுபவர்கள் கொஞ்சம் பேராக இருந்தாலும் அதிகமான பலன்களை பெறுகிறார்கள். திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் சிவபெருமானை தரிசனம் பண்ணுறது, அந்த கோயிலில் போய் தியானம் பண்ணுறது, கிரிவலம் பண்ணுறது அத்தனையும் வந்து இடைக்காட சித்தருடைய பிரீதியாகும், ரொம்ப பிரீதியாகும். அவருடைய நேரடி பார்வைக்கு ஆளாக்குவீங்க. அதுதான் உங்களுக்கு முக்கியமான விஷயம். அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா ஓகே.